நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கொஞ்ச நேரம் ஒதுக்கி கேட்க வேண்டிய பதிவு சகோதர சகோதரிகளே. அஷேக் அஹர் முஹம்மது என்பவர் தனது நெருங்கிய நண்பர் ஒருவர் தான் எதிர்கொண்ட ஓர் அழகிய அனுபவத்தை தன்னுடன் இவ்வாறு பகிர்ந்து கொண்டதாக கூறுகிறார். நண்பர் லண்டன் மாநகரில் இருப்பவர். நண்பர் கூறுகின்றார், ஒரு நாள் லண்டன் வைத்தியசாலைக்கு முன் ஒரு தந்தையும் மகனையும் பார்த்தேன். தந்தை ஒரு நடுத்தர வயதுடையவர். அடர்த்தியான தாடி, வசீகரமான கம்பீரமான தோற்றமும் அவருக்கு. மகனுக்கு 18 வயதிருக்கும். மகன் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் தனது மகனை மிக சிரமத்துடன் அவ்வாகனத்தில் ஏற்றிவிட்டார். சீட் பெல்ட்டை அணிவிக்க மிகவும் சிரமப்பட்டார். அவரது மகன் மிகவும் குழப்படி செய்தான். சீட் பெல்ட்டை போட்ட பின் மகனின் குழப்படி ஓரளவு அடங்கியது. இருவரும் வாகனத்தின் பின் இருக்கையில்தான் அமர்ந்தார்கள். பரஸ்பரம் சலாம் சொல்லிக் கொண்டோம். அவர் செல்ல வேண்டிய லண்டனிலிருந்து சுமார் 1.5 மணி நேர பயணம். தனது மகனின் வளமையான மருத்துவ சிகிச்சை நிமித்தம் லண்டன் மாநகரத்துக்கு வந்திருக்கிறார். எனக்கும் அவருக்கும் இடையிலான உரையாடல் தொடர்ந்தது. சகோதரரே, நீங்கள் இந்த பையனோடு படும் கஷ்டத்தை பார்த்து நான் பெரிதும் கவலைப்படுகின்றேன் என்றேன். அதற்கு அவர் ஒரு சிறு புன்னகையோடு, இவரை போல் இன்னும் 2 பிள்ளைகள் வீட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் பெண் பிள்ளைகள். ஒருவருக்கு வயது 23, அவரால் எழுந்து நடமாடக்கூட முடியாது. அடுத்தவருக்கு வயது 20, அவர் ஓரளவு மற்றொருவருடைய துணையுடன் நடமாடுவார். கடைசி பையன் இருக்கின்றான், அவன்தான் கடைக்குட்டி, அவன் ஆரோக்கியமான பையன் என்று கூறினார். இதனை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். இப்படியான ஒரு பிள்ளையை பார்ப்பதே எவ்வளவு சிரமம். 3 பிள்ளைகளை எப்படி பார்ப்பது, பராமரிப்பது என்று யோசித்தேன். நான் கேட்டேன், இந்த பிள்ளைகளை பார்ப்பது உங்களை விட உங்கள் மனைவிக்குத்தான் பெரும் சிரமமாக இருக்கும் இல்லையா என்று. அதற்கு அவர் மிகவும் சாவகாசமாக சொன்ன பதில் என்னை மீண்டும் பதற வைத்து மிகைப்புக்கு உள்ளாக்கியது. அவர் சொன்னார், உண்மைதான், அவளுக்கு இந்த பிள்ளைகள் பெரும் சுமையாகவே தெரிந்தார்கள். அதனால் அவள் சொல்லாமல் கொள்ளாமல் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவள் சென்று 7 ஆண்டுகளாகின்றன. அவளை பற்றி எந்த செய்தியும் இல்லை என்றார். தொடர்ந்து அவரது குடும்ப வாழ்க்கையை பற்றி விசாரித்தேன். அவரது வாழ்க்கை சுருக்கம் இதுதான். அவர் ஒரு பாகிஸ்தானியர். இங்கிலாந்திலேயே ஒரு பாகிஸ்தானிய குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து இங்கு வாழ்ந்து வந்தவர். பல கனவுகள், பல ஆசைகளோடு வந்தவர். நடந்ததோ வேறு. நம்பி வந்த வாழ்க்கை துணையும் இல்லை, எதிர்பார்த்த வளமான வாழ்வும் கிடைக்கவில்லை. தன்னையே நம்பி வாழும் இந்த 4 பிள்ளைகள்தான் அவருக்கு இந்த நாட்டிலேயே கிடைத்த மிக பெரும் பரிசு.
அவரது சோக கதையை கேட்ட எனக்கு அவருக்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தெரியவில்லை. ஏதோ 4 வார்த்தைகள் சொன்னேன். அப்போதுதான் மற்றொரு அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. அவர் முதலிலேயே அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார். பிறகு என்னை அவர் அமைதிப்படுத்தினார். எந்தவித சலனமும் சவலமும் இன்றி இப்படி சொன்னார்: சகோதரரே, இந்த நிலையை எண்ணி நான் கவலைப்படுவதில்லை, கண் கலங்கவும் இல்லை. நான் இறைவனை ஆழமாக நம்புபவன். இந்த உலகம் ஒரு சோதனை களம். இந்த வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சோதனை இறைவன் கொடுக்கின்றான். அந்த சோதனையில் வெற்றி பெறுபவர்களுக்கே மறுமையில் நிலையான சுவனப்பாக்கியம் கிடைக்கும். அந்த வகையில் அவன் எனக்கு தந்த சோதனையே இந்த பிள்ளைகள். இவர்கள் மூலமே எனது சுவனம் தீர்மானிக்கப்படும் என நான் நம்புகிறேன். இவர்களுக்கு சேவகம் செய்வதுதான் எனது இந்த குறுகிய ஆயுளில் நான் செய்யும் மிகப்பெரிய பணி எனவும் நான் நம்புகிறேன். நாளை மறுமையிலேயே இந்த பிள்ளைகளோடு நான் சுவனம் நுழைய வேண்டும் என்பதே எனது பெரிய ஆவா. அதுவே எனது துவாவும் கூட என உணர்ச்சி பொங்க சொன்னார். தொடர்ந்து அவர் கூறிய விடயங்கள் எனக்கு மிக பெரும் வாழ்க்கை பாடமாக இருந்தன. அவர் கூறினார், சகோதரரே, நான் படைப்புகளோடு உரையாடினாலும் எப்போதும் எனது உள்ளம் படைப்பாளன் உடைய உறவிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது நான் உங்களோடு பேசிக்கொண்டிருந்தாலும் எனது உள்ளம் அவனை திகிர் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்களும் இந்த திகிர்களை ஓதி வாருங்கள் என சில திகிர்களை எனக்கு சொல்லித் தந்தார். நான் சொன்னேன், நீங்கள் இன்னும் இளமையாகத்தானே இருக்கின்றீர்கள். வீட்டில் தனியா இப்பிள்ளைகளை பராமரிக்கின்றீர்கள். ஏன் நீங்கள் மறுமணம் செய்யக்கூடாது? அப்படி செய்தால் இன்னும் உதவியாக இருக்குமே என்றேன். அதற்கு அவர் சொன்னார், பெற்றெடுத்த தாயே இவர்களை பராமரிக்க முடியாமல் சென்று விட்டார். மற்றொரு பெண் எப்படி பார்த்து கொள்ளுவாள்? இவர்களை நானே பார்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. அதனை என் இறுதி மூச்சு வரை நான் செய்வேன். அதில்தான் எனது விமோச்சனமும் வெற்றியும் இருக்கிறது என்று உறுதியாகவும் தெளிவாகவும் சொன்னார். எப்படி இருந்தாலும் இது சக்திக்கு மீறிய சோதனை என்று நீங்கள் நினைத்ததே இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இல்லவே இல்லை, மாறாக நான் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஏனென்றால் பாகிஸ்தானில் இப்பிள்ளைகளோடு இருந்திருந்தால் இன்னும் சிரமப்பட்டிருப்பேன். அதிலிருந்து பாதுகாத்து இங்கு இங்கிலாந்திலேயே இருக்க நாடி இருக்கின்றான். இங்குள்ள அரசாங்கத்திடமிருந்து எனது பிள்ளைகளுக்கு உதவித் தொகைகள் கிடைக்கின்றன, சலுகைகள் கிடைக்கின்றன. அல்ஹம்துலில்லா, இவையெல்லாம் அல்லாஹ்வின் கிருபையும் அருளும் அல்லவா என்று சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் அல்ஹம்துலில்லாஹ் என்றார். அவரது கடைசி பையன் அல் குர்ஆனை மனனம் செய்து வருகிறான்.
என்று சந்தோஷமாக செய்தியை என்னோடு பகிர்ந்து கொண்டார். மாஷா அல்லாஹ். சிறிது நேரத்திலேயே வீடு வந்து மகனை வாகனத்திலிருந்து இறக்கிவிட்டு தேநீர் அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் எனது பணி காரணமாக அதனை அன்பாக மறுத்துவிட்டேன். ஜன்னல் வழியாக இரு பிள்ளைகளும் சகோதரருடன் வரும் தனது தந்தையை கை அசைத்து வரவேற்பதை அவதானித்தவனாக நான் சென்று விட்டேன் என்று கூறி முடிக்கின்றார். என் அருமை அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட சோதனைகளும் எப்படி ஒரு ஆழமான இறை நம்பிக்கை, ஆழமான மறுமை நம்பிக்கை, நேர்மையான எண்ணங்கள், சுபஹானல்லாஹ், அன்பு, கருணை, பொறுமை, சகிப்புத்தன்மை, அடக்கம், அமைதி, தியாகம் முதலான பல உயர் பண்புகளின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கிறார். மாஷா அல்லாஹ். இவரது உலக வாழ்க்கை பற்றிய மயக்கமோ குழப்பமோ இல்லாத மிக தெளிவான பார்வையை நினைத்தே நான் வியந்து போனேன். சுபஹானல்லாஹ். இப்படியான இம்மை மறுமை தெளிவை நமக்கு அல்லாஹு தாலா தந்தருள வேண்டும். அந்த தந்தைக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் இம்மை மறுமை வெற்றியை அளித்து சுவர்க்கத்து சோலையை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிய நாமும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.